Welcome to HARISIVA SAMAYAL. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு சுலபமான முறையில் வீட்டிலேயே பஞ்ச இலை கஷாயம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கஷாயத்தை காய்ச்சல், தடுமன், தலைவலி, தும்மல், மூக்கில் நீர் வடிதல், இருமல், குளிர்காலம், மழைக்காலம் இந்த மாதிரி சமயங்களில் வச்சு குடிக்கிறது நல்லது. நல்லா சளினா வெளியில் வந்துடும். இதை காலையில் பல்லு விளக்குன பிறகு ஒரு டம்ளர் வெந்நீர் குடித்த பிறகு இதை குடித்தா நல்லது. அதாவது வெறும் வயிற்றில் தான் இதை குடிக்கணும். இல்லைன்னா சாயங்காலம் போல் குடிக்கிறது சிறப்பு. தொடர்ந்து ஒரு 3 நாளைக்கு மட்டும் இதை குடிங்க, நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதுக்கு மேலே இந்த கஷாயத்தை குடிக்காதீங்க. இது குடித்த ஒரு அரை மணி நேரத்துக்கு எதுவும் சாப்பிடாதீங்க, குடிக்காதீங்க. இப்போ இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதனுடைய இலைகள் பெரும்பாலும் நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்கும், இல்லைன்னா பக்கத்தில் இருக்கும். அப்படி கிடைக்கும் போது நல்லா ஒரு 2 தடவை கழுவிட்டு அதுக்கப்புறம் பயன்படுத்துங்க. இப்போ ஃபஸ்ட்டு துளசி தான் எடுத்திருக்கேன். ஒரு 3 கொத்து துளசி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வெற்றிலையும் 3 இலைகள் எடுத்திருக்கேன். இதை நான் 3 பேருக்கு தகுந்த மாதிரி தான் செய்கிறேன். அதுக்கப்புறம் கற்பூரவள்ளி இலை அதனுடைய நுனிப்பகுதி எடுத்தாச்சு. குப்பைமேனி இலையில ஏற்கனவே எடுத்தாச்சு. அதனால் இந்த சைடில் உள்ளதுனா நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் திருநீற்று பச்சிலை நுனிப்பகுதியை பாருங்கள். அப்படி இல்லைன்னா சைடில் உள்ள இலையை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ எல்லா இலையிலையும் எடுத்துட்டேன். இதை நல்லா 2 தடவை கழுவிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் இதை அப்படியே தண்ணீரில் கொதிக்க வைக்கிறத விட நம்ம மிக்சியில் அரைச்சி பயன்படுத்தினா கூடுதல் எஃபெக்ட்டு வரும். அதனால் இதை நல்லா 2 தடவை கழுவிட்டேன். ஒரு சின்ன மிக்சி ஜாரில் இதை போட்டுக்கலாம். இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, இதனுடைய மூடியும் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சு. நான் 3 பேருக்கு சேர்க்கறதுனால 3 டம்ளர், அதாவது 100 ml தண்ணியில் 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். ஃபஸ்ட்டு ஊற்றியாச்சு, ரெண்டாவது டம்ளரும் அலசி ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் 3வது டம்ளர் சேர்த்தாச்சு. இப்போ இதை ஒரு அடுப்பில் வச்சிடலாம். இப்போ இதனுடைய மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். அதுக்கப்புறம் சுக்குத்தூளும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. அதாவது தண்ணி கொஞ்சம் வற்றி வரணும். அந்த டயத்தில் நம்ம இதை அடுப்புலேருந்து இறக்கிடலாம். இதுக்கு நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, பனங்கற்கண்டு எது வேணாலும் சேர்க்கலாம். நான் நாட்டு சர்க்கரை 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அளந்து போட்டிருக்கேன். இப்போ இதை ஒரு ஃபில்ட்ரு மூலமாக நல்லா ஃபில்ட்ரு பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா எசன்ஸ் ஃபுல்லாக இறங்கிருச்சு. மீதி உள்ள இலையையும் நம்ம ஒரு கரண்டி மூலமாக நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டோம்னா நல்லா அந்த எசன்ஸ் ஃபுல்லாக கீழே இறங்கிரும். இப்போ சூப்பரான ஹெல்த்தியான பஞ்ச இலை கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.